எல்லாருக்கும் வணக்கம். கடவுள்கிட்ட எப்படி பேசுறதுன்னு எப்பதாச்சும் யோசிச்சிருக்கீங்களா? சுவாமி சித்பவானந்தரோட ஒரு தியானம் இந்த கேள்விக்கு ரொம்பவே ஆச்சரியமான, அதே சமயம் ரொம்ப ஆழமான ஒரு பதிலை நம்ம கிட்ட சொல்லுது. வாங்க, அந்த பதில் என்னன்னு நாம ஒன்னா சேர்ந்து பார்க்கலாம்.
நம்ம చాలా మందికి இந்த கேள்வி வரும் இல்லையா? கடவுள்கிட்ட எப்படி பேசுறது? நம்ம பயத்தை, நம்ம குற்றங்களை, நம்ம தேவைகளை எப்படி அவர்கிட்ட கொண்டு போறது? இந்த தியானம் பாத்தீங்கன்னா இதுக்கு ரொம்ப எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிய காட்டுது.
சரி, இந்த தியானம் எப்படி ஆரம்பிக்குதுன்னா, ஒரு சின்ன குழந்தையோட குரல்ல இருந்து வர்ற ஒரு வேண்டுகோளோட தான். அதாவது, எனக்கு ஆதரவு கொடுங்க, என்ன பாதுகாத்துக்கோங்கன்னு கேக்குற ஒரு வேண்டுகோள்.
இந்த வரிகளோட எளிமையையும் ஆழத்தையும் கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இந்த உலகத்தையே பெத்தெடுத்த தாயே, நீதான் என்ன தாங்கிக்கணும். நான் அறியாமையால செய்யற தப்புல இருந்து கருணையோட நீதான் என்ன காப்பாத்தணும். இது வெறும் வார்த்தைகள் கிடையாது, இது ஒரு முழுமையான சரணாகதி.
சரி, இப்படி ஒரு வேண்டுதல் வச்சாச்சு. இதுக்கப்புறம் இந்த தியானம் நமக்கு ஒரு அருமையான தீர்வு காட்டுது. கடவுளோட நாம வச்சுக்க வேண்டிய உறவுகள்ல எது ரொம்ப சிறந்தது? வாங்க பார்க்கலாம்.
இங்க சொல்ல வர ஐடியாவே ரொம்ப அழகான ஒண்ணு. அதாவது கடவுளை நம்ம தாயா பாக்குறதும் நம்மள குழந்தையா நினைச்சுக்கிறதும். ஏன்னா இந்த உறவுல நிபந்தனையே இல்லாத அன்பு இருக்கு. நம்மள நாம எப்படி இருக்கோமோ அப்படியே ஏத்துக்கிற குணம் இருக்கு. அப்புறம் ஒரு தொடர்ச்சியான கவனிப்பும் இருக்கு. சுவாமி சித்பவானந்தர் என்ன சொல்றாருன்னா, இதுதான் ஆன்மீக பயணத்துக்கு ஒரு மிகச்சிறந்த பாதைங்கிறாரு.
இந்த சாலச் சிறந்ததுன்ற வார்த்தை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படின்னா இருக்கிறதுலயே இதுதான் மிக உயர்ந்ததுன்னு அர்த்தம். மத்த உறவுகளை விட, அதாவது கடவுளை ஒரு நண்பனா, குருவா இல்ல எஜமானனா பாக்குறத விட தாயா பாக்குறது ஏன் இவ்ளோ சிறந்தது?
அதுக்கு சில காரணங்கள் இருக்கு. நீங்களே யோசிச்சு பாருங்க. ஒரு அம்மா கிட்ட நம்ம தப்ப பத்தி சொல்ல தயங்குவோமா? கண்டிப்பா மாட்டோம். ஏன்னா அவங்க நம்மள ஜட்ஜ் பண்ண மாட்டாங்கன்னு நமக்கு நல்லாவே தெரியும். அவங்களோட அன்பு நிபந்தனையே இல்லாதது. இந்த உறவு நம்ம பிரார்த்தனைகள்ல இருக்கிற பயத்தை முழுசா எடுத்துட்டு அதுக்கு பதிலா ஒரு பாதுகாப்பையும் ஆறுதலையும் நமக்கு கொடுக்குது.
சரி, ஒருவேளை நாம தப்பு பண்ணிட்டா என்னாகும்? நம்ம குற்றங்களை எல்லாம் இந்த தெய்வீக அன்னை எப்படி பாப்பாங்க? அடுத்த பகுதி இத ஒரு ரொம்ப அழகான உருவகத்தோட நமக்கு விளக்குது.
எவ்வளவு அழகான ஒரு ஒப்பீடு பாருங்க. ஒரு குழந்தை விளையாடும் போது உடம்புல சேறு பட்டுருச்சுன்னா அம்மா என்ன பண்ணுவாங்க? கோபப்படுவாங்களா? இல்ல, அன்பா அந்த அழுக்க தொடச்சி விட்டு சுத்தப்படுத்துவாங்க. அதே மாதிரிதான் நம்ம குற்றங்களுங்கிற அந்த ஆன்மீக அழுக்க பார்த்து அந்த தெய்வீக அன்னை நம்மள வெறுக்காம கருணையோட தூய்மைப்படுத்துறாங்க.
அப்போ அவங்களோட வேலை நம்மள தண்டிக்கிறதோ இல்ல தீர்ப்பு சொல்றதோ கிடையாது. பிள்ளைய அன்போட கவனிச்சுக்கிறது மட்டும்தான் அவங்க செய்யற ஒரே பணி. இறைவனோட கருணையை இதைவிட அழகா சொல்லிட முடியுமா? அவங்களோட வேலை அன்பு செய்யறது மட்டும்தான்.
இந்த தியானத்தோட இறுதியில சுவாமி சித்பவானந்தர் இந்த மொத்த ஐடியாவையும் ஒரு ஞான கவிஞரோட பாட்டோட இணைச்சு ஒரு உச்சக்கட்டத்துக்கு கொண்டு போறாரு.
அந்த கவிஞர் யாருன்னா தாயுமானவர். அவர் தன்னோட பாடல்கள்ல இறைவனை தாயா உருவகப்படுத்தி பாடுறதுல ரொம்பவே பிரபலமானவர். அவரோட வார்த்தைகள் இந்த தியானத்துக்கு ஒரு மகுடம் வச்ச மாதிரி அமையுது.
அதாவது ஒரு பசுமாடு தன்னோட கன்றுக்குட்டிய பார்த்ததும் எப்படி பாசத்தோட கனிஞ்சு இறங்குமோ, அதே மாதிரி என் தாயே பரம்பொருளே, நீ எப்போ என்கிட்ட கருணை காட்டுவேன்னு தாயுமானவர் ஏங்குறாரு. இறைவனோட கருணைக்காக ஒரு குழந்தை ஏங்குறத அப்படியே இந்த வரிகள்ல பார்க்க முடியுது இல்லையா? இந்த தியானத்தோட மொத்த சாராம்சத்தையும் இது ரொம்ப அழகா படம் பிடிச்சு காட்டுது.
கடைசியா உங்ககிட்ட ஒரு கேள்வி. நீங்க கடவுள்கிட்ட பேசும்போது ஒரு நீதிபதி கிட்டயோ இல்ல ஒரு ராஜா கிட்டயோ பேசுற மாதிரி இல்லாம உங்க சொந்த அம்மா கிட்ட பேசுற மாதிரி பேசுனா உங்க பிரார்த்தனை எப்படி மாறும்னு நினைக்கிறீங்க? அதில் இருக்கிற பயம் எல்லாம் போய் அன்பு மட்டும்தான் மிஞ்சுமா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க.